ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் பிரம்மாண்டமாக நடித்து தயாராக இருக்கும் வீர தீர சூரன் பார்ட் டூ திரைப்படம் ஏன் ஒத்திவைக்கப்பட்டது, சியான் திரைப்பட வெளியீடு ஏன் தாமதமானது அப்படிங்கிறத டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலில் இந்த வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னாக்கா சியான் விக்ரம் நடித்த வீர தீர சூரன் பார்ட் டூ படம் வந்து வெளியீடு வந்து தாமதமாகியுள்ளது. இது ஏன் தாமதமாகி இருக்கு அப்படிங்கிறத பற்றி, ஏன் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு, எப்போது வெளியாகும் அப்படின்னு ரசிகர்கள் ரொம்ப ஒரு அக்கறையோடு இருக்காங்க. அதாவது என்ன சொல்றாங்கனாக்கா, இந்த படம் எப்போது வெளியாகும் அப்படின்னு ஒரு ரசிகர்கள் வந்து ஒரு எதிர்பார்த்த வண்ணமாகவே இருக்கிறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த படம் ஏன் தாமதமானுச்சு, எதுக்காக தாமதமானுச்சு, இதுக்காக ரீசன் என்ன அப்படிங்கிற விளக்கத்தை வந்து இந்த வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீர தீர சூரன் பார்ட் டூ படத்தில் வந்து நடிகர்கள் மற்றும் எந்தெந்த குழுவினர்கள்லாம் இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்ஸாக பார்ப்போம். அதாவது இந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்க எஸ் வி அருண்குமார் இயக்கத்தில் அந்த படம் எடுத்திருக்காங்க. இவர் கூட வந்து ரியா ஷிபு தயாரித்து ஒரு சிறந்த ஒரு ஆக்ஷன் உள்ள படமாக அந்த படம் திரைக்கு வெளியே வருது. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆக்ஷன் வந்து ஒரு த்ரில்லர் படம், அது ஒரு எஃபெக்டான ஒரு படமாக அந்த படம் வருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து சியான் விக்ரமும் அவர் கூட எஸ் ஏ சூர்யா இவங்கெல்லாம் முக்கியமான கதாபாத்திரத்தை நடிக்கிறாங்க. அதாவது அந்த படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பை கொடுக்க போகுது. அதாவது அந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்க துஷாரா விஜயன், சுராஜ் வெஞ்சாரமூடு மற்றும் சித்திக்கெல்லாம் சேர்ந்து இந்த படத்தில் வந்து முக்கியமான வேடத்தில் நடிக்கிறாங்க. மற்றபடி இந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தீவிரமான நடிப்பு மற்றும் ஒரு கவர்ச்சிகரமான கதையுடன் கூடிய இந்த படம் அதன் உணர்ச்சி மற்றும் ஆழம், உயர் ஆக்ஷன் ஆக்ஷன் பல த்ரில்லர்களை கொண்டு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து ஜி we Prakash Kumar வந்து இசையமைச்சிருக்காருங்க. அதாவது இசைன்னா சொல்ல வேண்டியல அற்புதமான இசை. அதாவது ஒரு சிலிர்ப்பூட்டும் இசையை தான் இவர் கொடுத்திருக்காரு இந்த படத்துல. ரொம்ப அற்புதமான இசையை வந்து ஜி we Prakash கொடுத்திருக்காரு. மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்க தேனி ஈஸ்வரன் ஒளிப்பதிவு பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா எடுத்திருக்காரு. அப்படியே ஒரு பெர்ஃபெக்டான குவாலிட்டியில அந்த ஒளிப்பதிவு கொடுத்திருக்காரு. அது இன்னும் ரசிகரை வந்து மெய் சிலிக்க வைக்க போகுது. அதே நேரத்தில் பாத்தீங்கன்னாக்க பிரசன்னா ஜி கேவின் படத்தொகுப்பு, கதை எல்லாம் இன்னும் அந்த படத்துக்கு வந்து புத்துணர்ச்சி கொடுக்குது. அவர் ஒரு துடிப்பான ஒரு கதை, ஒரு பிரபலமா பிரபல நட்சத்திர நடிகர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்து இந்த ஆண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு மிகவும் அற்புதமான துள்ளலான ஒரு படம் தான் சொல்ல முடியும். இந்த படத்தோட கிளைமேக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, அதாவது விக்ரம் வந்து தனது மனைவி மற்றும் குழந்தையுடன் அமைதியான வாழ்க்கையை நடத்தி ஒரு மளிகை கடை, சிறிய மளிகை கடை நடத்தி வந்துகிட்டு இருக்காரு. படத்துல இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்றாருனாக்க, ஒரு உயர் பணக்கார சதி திட்ட திட்டத்தில் வந்து இவர் இழுக்கப்படுறாரு. அதாவது ஒரு பணக்கார கூட்டத்துக்குள்ள வந்து ஒரு சதி செயலில் ஈடுபடுறதுக்காக இவர் இழுக்கப்படுறாரு. அப்படி இழுக்கப்படும் போது இவருடைய லைஃபே, அதாவது இவருடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறுதுங்க. அப்படியே அப்படியே தலைகீழாக மாறி பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட உலகமே மாறி தலைகீழாக மாறி போகிற சூழலுக்கு இவர் ஆளாகிறாரு. அப்படி ஈடுபடும் போது ஒரு மர்மமான வேலையை செய்ய முடிக்கிறதுக்காக அந்த விக்ரம் வந்து அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இவர் ஆளாகிறாரு. இதெல்லாம் ஒரு த்ரில்லான ஒரு காட்சியாக தான் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது ரொம்ப அவருடைய எதிர்காலத்தெல்லாம் நினைத்து ரொம்ப கஷ்டப்பட்டு இதுலேருந்து மீண்டு வரதுக்கான முயற்சிகளை எல்லாம் எடுக்கிறாரு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா துரோகம் மற்றும் தார்மீக சங்கடங்களை எதிர்கொள்ளும் போது நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலான ஒரு போர் தான், அப்படியே நன்மைக்கும் தீமைக்கும் உள்ள ஒரு போரா அவர் மாத்துறாரு. அப்படியே கிளைமாக்ஸோட விக்ரம் வந்து கடந்த கால சமீப கடந்த கால ரகசிய ரகசியங்கள்லாம் அவர் நினைவுபடுத்தி பார்க்குறாரு. அதாவது அந்த கிளைமாக்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கும்போதே அவருக்கு ஃபீலிங் வருது, கடந்த கால நம்மளுடைய ரகசியங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அவர் நினைச்சு பார்க்குறாரு. இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு பல தடைகள் ச பல தடைகள் பல சங்கடங்கள் இதெல்லாம் மீண்டு வர்றதுக்கு அவர் ரொம்ப போராடி ரொம்ப கஷ்டப்படுறாரு. அந்த கதையில படத்தை பார்க்கும் ரசிகர்களுக்கு ஒரு இதய துடிப்பு அப்படியே பயங்கரமா இதய துடிப்பு துடிக்கும். அது இல்லாமல் உணர்ச்சி பொங்க ஒரு ஆழம் நிறைந்த படமாகவும் இதை எடுத்திருக்காங்க. உணர்ச்சி பொங்க ஒரு ஆழமான ஒரு ஒழுக்கமான சக்தி வாய்ந்த ஒரு படமா, அதாவது சண்டைகளுக்கு காட்சிகள் வந்து பிரம்மாண்டமா எடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு நெஞ்சை பதற வைக்கிற ஒரு காட்சிகள்லாம் இதுல நிறைய அமைஞ்சிருக்கு. இந்த வீர தீர சூரன் பார்ட் டூ படத்தை வந்து அதாவது மார்ச் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல வந்து தெலுங்கிலும் தமிழ்லையும் நம்ம வெளியீடு நடத்தலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருந்தாங்க. அதுக்குள்ள வந்து படக்குழுவினருக்கும் தயாரிப்பாளருக்கும் ஒரு சின்ன கருத்து வேறுபாடு வந்ததுனால டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அவங்க மனு தாக்கல் செய்கிறாங்க. அது மட்டும் காரணம் இல்லாமல் அந்த படத்துக்குரிய அனைத்து ஆவணங்களையும் எங்களுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள கோர்ட்டில் ஒப்படைக்கணும் அப்படின்னு டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டுள்ளது. தளம் செயற்கைக்கோள் உரிமைகளை முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம வெளியீடு தேதியை அறிவிக்கக்கூடாது அப்படின்னு தான் வந்த சர்ச்சையால் அந்த டெல்லி உயர்நீதிமன்றம் வரைக்கும் அந்த வீர தீர சூரன் பார்ட் டூ படம் வந்து போயிருக்கு. பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து ஒரு ரொம்ப விரக்தியில் இருந்தாங்க அந்த ப படத்தை பற்றி. அது என்னென்னு டீட்டெயில்ஸாக பார்ப்போம். ரொம்ப இது அந்த பிரச்சனைகளுக்கு வந்து ரொம்ப அதிகமான காரணத்தினால வந்து திரையரங்குகளில் வந்து காலை காட்சி இரவு காட்சிகள்லாம் இருந்ததை வந்து ரத்து செஞ்சுட்டாங்க. அதனால் பல ரசிகர்களும் தியேட்டரில் உள்ள ரசிகர்கள் போன ரசிகர்கள் எல்லாமே ஒரு விரக்தியோட ஒரு மன உளைச்சலோட இருந்தாங்க. சரி, காலை நிகழ்ச்சி தான் இல்லைனாக்கா மாலை நிகழ்ச்சியாவது போடுவாங்க அப்படின்னு பார்த்து ரசிகர்கள் எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியும் ரத்து செய்யப்பட்டதால ரொம்ப பெருத்த ஏமாற்றத்தோட அந்த ரசிகர்கள் இருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா சியான் விக்ரம் ரசிகர்கள் வந்து ரொம்ப கொந்தளிப்போடு இருந்து ஒரு பயங்கரமான கோபத்தோட தியேட்டரில் இருந்தாங்க. இன்னமும் ரசிகர்கள் வந்து இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும், இந்த தடையெல்லாம் எப்போ நீங்கி எப்போ ரிலீஸ் ஆகும், இந்த படத்தை எப்போது பார்க்கலாம்னு சியான் விக்ரமோட ரசிகர்கள் வந்து ரொம்ப பெருத்த ஒரு ஆர்வத்தோடு இருக்காங்க. படம் எப்போ திரைக்கு வரும், நம்ம ரசிகரோட படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும், இதை நம்ம எப்போ பார்க்குறது அப்படின்னு ஒரு ஆர்வத்தோடு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் இந்த படத்தோட வெளியீட்டு தேதி வரும். அதாவது இந்த டெல்லி உயர்நீதிமன்றத்தில் உள்ள வழக்குகள்லாம் தீர்ப்பு சொல்லி கூடிய சீக்கிரத்துக்குள்ளே இந்த வீர தீர சூரன் பார்ட் டூ படம் வந்து வெளியீட்டு தேதி வந்து கூடிய விரைவில் வெளியாகும் என்று படக்குழுவினர்கள் மூலம் தெரியப்படுத்துகிறார்கள். ஸோ யா எந்த ரசிகர்களும் ரொம்ப கவலைப்பட வேண்டாம். கூடிய சீக்கிரம் வந்து இந்த படத்தோட தேதி வெளியாகும். எல்லோரும் ஒரு ஆர்வத்துடன் இருங்க. இந்த வீடியோவை இதோடு முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.